ஆல்ரெடி மேரேஜ் ஆன மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தைங்க இருக்கிற நிலையில பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டலாவுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டு அவங்கள காதலிக்கிறேன்னு சொல்லி கர்ப்பமாக்கிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிட்டே வாழ தொடங்கியிருக்கிறாரு. இந்நிலையில தான் தன்னை காதலிச்சு கர்ப்பமாக்கிட்டு ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்டா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு மனுவை கொடுத்திருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் தன்னை திருமணம் பண்ணியதாகவும் அதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறியிருந்தார். ஆனால் இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்னை விட்டுட்டு போயிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் பல சோசியல் மீடியா பதிவுகளை மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து வந்தார். அது இல்லாமல் ரங்கராஜ் அவர்கள் பலமுறை என்னை ப்ரெக்னென்ட் ஆக்கிட்டு அபார்ஷன் பண்ண சொல்லி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டும் மகளிர் ஆணையத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவோட விசாரணை இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருந்தது. அந்த விசாரணையில் மாதம்பட்டி அவர்கள் அவரோட முதல் மனைவி ஸ்ருதியோட நேரில் ஆஜரானதையும் நம்ம பார்த்தோம். அந்த மகளிர் ஆணைய விசாரணை இப்போ நடந்து முடிஞ்ச நிலையில ஜாய் கிறிஸ்டல்டா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நீதி தான் எப்போவுமே ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் போட்டு ரங்கராஜ் என்னோட காதலில் இருந்ததையும் திருமணம் செய்து கொண்டதையும் குழந்தை தன்னுடையதான் என்பதையும் ரீசெண்டாக நடந்த மகளிர் ஆணைய விசாரணையில் ஒப்புக்கொண்டார் அப்படின்னு அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மகளிர் ஆணையத்தில் அவங்க சொன்ன மாதிரி நான் எதையுமே அக்செப்ட் பண்ணலை. ஜாய் கிறிஸ்டலாவுக்கும் எனக்கும் நடந்த இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் தான் நடந்துச்சு. எங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை வெளியிடுவதாக பலமுறை எனக்கு மிரட்டல்கள் வந்ததன் மூலமாக தான் நான் வந்து கட்டாயப்படுத்தி அந்த திருமணத்தை செய்து கொண்டேன். அவங்களுடைய பெரிய நோக்கமே என்கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறதா. அது இல்லாமல் ஜாய் கிறிஸ்டலாவோட பிஎம்டபிள்யூ காருக்கு மாதம் ஒன்னே கால் லட்சம் இஎம்ஐயை நான் தான் கட்டணும்னு ஒரு கோரிக்கை விடுத்தாங்க. நான் அதையுமே மறுத்துட்டேன். அது இல்லாமல் அந்த குழந்தை என்னுடைய தான் என்ன டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அந்த குழந்தை வாழ்நாள் முழுவதும் கவனிச்சுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிஸ்டலாவோட கருத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் இந்த விசாரணைக்கு எதிரான மேல்முறையீடை நான் உச்சநீதிமன்றத்தில் தொடர போகிறேன், அப்போ அனைத்துமே சட்டப்படி முறையாக சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு விளக்கமும் அளிச்சிருக்காரு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.